இந்திய விடுதலை விருது பற்றி வாழ்த்துறை வழங்க நம்முடைய அண்ணன் திரு என் மதிப்புமிக்க என் உடம்பிருந்த அண்ணன் மாதிரி இருக்கக்கூடிய அண்ணன் திரு சிந்தமணி சீமான் அவர்களை அனைவரும் கரகோஷத்துடன் வாழ்த்து கேட்டுக்கொள்கிறேன் இங்கே என்னுடைய தம்பி வி என் கண்ணன் அவர்கள் சொல்லுகிற போது அழைப்பிதழில் அண்ணனுடைய பெயரை அச்சிடவில்லை நாங்கள் அழைக்கவில்லை ஆனாலும் அண்ணன் வந்திருக்கிறார் என்று குறிப்பிட்டார்கள் நம்முடைய வழக்கம் விருந்தினர்களைத்தான் அழைக்குவது தன் வீட்டு உறுப்பினரை வீட்டு சொந்தத்தை யாரும் அழைப்பதில்லை இது எங்களுடைய பிறவி கடமை இந்த மண்ணில் வாழ்கிற ஒவ்வொரு மகன் சுதந்திர காற்றை சுவாசிக்கிற ஒவ்வொரு மகனினுடைய பிறவி கடமை நம்முடைய பெருமை மிக்க பாட்டனார் விஸ்வநாதாசுக்கு நன்றி செலுத்துவது வணக்கம் செலுத்துவது புகழ் போற்றுவது என்பது அஞ்சுவதும் அடிபணிவதும் தமிழன் பரம்பரைக்கே கிடையாது என்று எங்கள் உயிர் தலைவர் எங்களுக்கு கற்பித்ததை போல வெள்ளைக்காரன் காலத்திலே கொடி அடக்குமுறை சட்டங்கள் கணக்கில்லாத ஆயுதங்கள் சிறை கொட்டடியில் வதை என்று இருந்த காலத்திலேயே நமது முன்னவர்கள் இங்கே பேசிய நம்முடைய மாவட்ட செயலாளர் முத்தம முத்தலகன் கூட தாத்தா காமராஜர் அவர்கள் ஒன்பது ஆண்டுகள் சிறை திருமகன் தாத்தா தேவர் அவர்கள் போலவே ஒன்பது ஆண்டுகளுக்கு மேலான சிறை இந்த நாடு அடிமைப்பட்டு கிடக்கிற போது தன் தாய் நிலம் அந்நிய ஆதிக்கத்தின் கீழே அடிமைப்பட்டு கிடக்கிற போது அதை பார்த்து கொண்டு தன்மானமிக்க எந்த மகன்தான் கடந்து செல்ல முடியும் எண்ணற்ற வழக்குகள் என் தம்பி ராஜா அவர்கள் குறிப்பிட்டது போல இருபத்தொம்போது முறை சிறை அந்த சூழலிலும் தன் போராட்டத்தில் இருந்து பின்வாங்காமல் சவர்கரை போல நாட்டின் முன்னாள் பிரதமர் ஐயா வாஜ்பாயை போல மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்துவிட்டு விட்டு போராட்டத்தில் இருந்து விலகி செல்லாமல் எங்களுக்கு வேண்டியது விடுதலை விலை தலையே ஆனாலும் சிக்கல் இல்லை பிரச்சனை இல்லை என்று களத்தில் நின்ற பெருந்தகைதான் நம்முடைய பாட்டனர் விஸ்வநாததாஸ் அவர்கள் கொக்கு பறக்குதடி பாப்பா நீ கோவப்படாமல் கூப்பிடு அடி பாப்பா கொக்கு பறக்குதடி பாப்பா நம்மளை கொல்ல வந்த கொக்கு கொக்கு என்றால் கொக்கு நம்மை கொல்ல வந்த கொக்கு எக்காலம் இப்போட்டபடி வந்து நம்மளை ஏச்சு பிழைக்குதடி பாப்பா தான் பாடுறாரு வர்த்தகம் செய்ய வந்து நம்மை வாட்டி வதக்கிதடி பாப்பா என்று பாடுகிறார் அந்நிய அயலக அந்நிய சீமை விட்டு வந்து நம்மளை ஆட்சி செய்து அடிமைப்படுத்துதடி பாப்பா என்று தன் பாக்களின் மூலம் அளப்பரிய தன் கலை ஆற்றலின் மூலம் விடுதலை உணர்வை வீட் ஊட்டி வீர்கொண்டு எழச் செய்த பெருந்தகை நம்முடைய பாட்டானார் விஸ்வநாதாஸ் அவர்கள் இன்றைக்கி என்றால் தம்பி ஹசன் அவர்கள் சொன்னது போல் பகிரி இருக்கிறது முகநூல் இருக்கிறது அலைபேசி இருக்கிறது கணக்கில்லாத தொலைக்காட்சிகள் வலையொலிகள் ஒரு செய்தியை உடனே கொண்டு போய் சேர்த்து விட முடியும் ஆனால் அன்று அப்படியல்ல நாடகத்தின் மூலம்தான் பாட்டின் மூலம்தான் பேச்சின் மூலம்தான் எழுத்தின் மூலம்தான் விடுதலை உணர்வை நமது முன்னவர்கள் நம் மக்களுக்கு ஊட்டியிருக்கிறார்கள் அப்படி விடுதலை உணர்வை ஊட்டி போராடி அவர்கள் பெற்றுத்தந்த சுதந்திரத்தில்தான் நாம் இன்று சுதந்திர காற்றை சுவாசித்துக் கொண்டு இருக்கிறோம் இந்த நாட்டின் விடுதலைக்கு துளியும் எல்லாம் இங்கே மிகவும் போற்றப்படுகிறார்கள் என் அன்பிற்குரிய உறவுகள் என் அருமை சொந்தங்கள் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் தமிழர்கள் நாம் வரலாற்றில் புறக்கணிக்கப்பட்ட ஒரு இனத்தின் மக்கள் இங்கே வீரன் என்றாலே மராட்டிய மன்னன் சிவாஜியைத்தான் எடுத்துக்கொண்டு வருவார்கள் அவர் ஒரு வீரனை காட்டுவார்கள் நமக்கு விரல் விட்டு எண்ண முடியாத அளவிற்கு வீரர்கள் நமது பாட்டன் பூலி தேவன் தீரன் சின்னமலை அழகு முத்துக்கோன் கட்டப்பொம்மன் சுந்தரலிங்கனார் வெள்ளையத்தேவன் மாமன்னர்கள் மருதுபாண்டியர்கள் வீர பெரும்பாட்டியார் கணக்கில்லாத விடுதலை போராட்ட வீரர்கள் அவர்கள் வீர பெண்ணன்றாளே சான்சிராணி லக்ஷ்மிபாய் தான் நம்முடைய பாட்டியை வேலுநாச்சியாரை பாட புத்தகத்தில் எழுதுகிற போது என் உடன் பிறந்தார்களே தென்னாட்டின் சான்சிராணி என்று எழுதி நம்மளை படிக்க வைத்தார்கள் ஆனால் இது எவ்வளவு பெரிய வரலாற்று பெருந்துரோகம் என்றால் நம்முடைய பாட்டி பிறந்து இறந்து எண்பத்தைந்து ஆண்டுகளுக்கு பிறகுதான் மணிக்கர்ணை என்கிற அந்த பெண்ணே பிறக்கிறார் ஆனால் நியாயமாக நேர்மையாக வரலாற்றை எப்படி பதிவு செய்திருக்க வேண்டும் சான்சிராணியை எழுதுகிற போது வடநாட்டின் வேலு நாச்சியார் என்றுதான் எழுதியிருக்க வேண்டும் ஆனால் நாம் அதையும் படித்தோம் மாடு செக்கை இந்த மண்ணின் விடுதலைக்கு ஒரு மகன் இழுத்தான் என்றால் அது நம்முடைய பாட்டனார் வாவு சிதம்பரனார் அவர்கள்தான் இந்த மண்ணின் மக்களின் மானம் விடக்கூடாது என்பதற்காக தன் சொந்த சொத்தை வித்துவிட்டு நம்முடைய தாத்த பாட்டனார் தேவர் அவர்கள் தந்த ஒரு லட்சம் இப்படி பல கொடையாளர்கள் தந்த பணத்தை திரட்டி சுதேசி கப்பல் ஓட்டி கப்பல் தமிழனாக நின்றவர் நம்முடைய பாட்டன் பாபு சிதம்பரனர் நாற்பத்தி ரெண்டு ஆண்டுகள் நாற்பது ஆண்டுகளுக்கு மேலே சிறை தண்டனை விதிக்கப்பட்டு சிறை வாடிய பெருந்தகை பிறப்பாலை செல்வந்தன் அவருடைய தாத்தா வழக்கறிஞர் அப்பா வழக்கறிஞர் அவர் வழக்கறிஞர் நேர் நின்றால் பல ஆயிரக்கணக்கான ரூபாய்கள் சம்பளம் பெறக்கூடிய நிலையில் இருந்த மகன் இந்த மண்ணின் விடுதலைக்கு போராடி வறுமையில் வாடி மன்னனை வித்து கடைசி காலத்தில் வாழ்ந்தார் என்பது வரலாறு ஆனால் இவர்கள் நமக்கு கற்பிப்பது வல்லவாய் பட்டேலை போதிப்பார்களை ஒளிய நம்முடைய பாட்டன் வஉசியை நமக்கு கற்பிக்க மாட்டார்கள் மறைப்பார்கள் இப்படி எண்ணற்ற வீர தியாக பெருமக்கள் மறக்கப்பட்டவர்களில் ஒருவர் தான் நம்முடைய பாட்டனார் விசுவனதாஸ் அவர்கள் தியாகி என்றால் தியாகி என்ற சொல்லும் புரட்சி என்ற சொல்லும் இன்றைக்கு கேவலப்பட்டு கேடு கட்டி நிற்கிறது தியாகி என்றால் பல ஆயிரம் கோடி ஊழல் செய்துவிட்டு சிறைக்கு சென்று வெளியில் வந்தவனும் தியாகியாக இருக்கிறான் நாட்டின் விடுதலைக்கு போராடி சிறை சென்று வெளியே வந்தவரும் தியாகியாக இருக்கிறார் வருங்கால தலைமுறை பிள்ளைகள் தியாகி என்று படிக்கிற போது இவரும் இதுபோல சிறக்கி ஊழல் செய்துவிட்டு உழைவு வந்திருப்பாரோ என்று எண்ணக்கூடிய அளவிற்கு இன்று நாடு கேடு போய் நிற்கிறது என்பதை அறிவார்ந்த எனது அன்பு மக்கள் சிந்தித்துப்பார்கள் விஸ்வநாதாஸ் போன்ற நமது மூதாதைகளை முன்னோர்களை போற்றாது போனால் நம் பிறப்பு வீணாகி போய்விடும் என்பதை அறிவார்ந்த தமிழ்ச் பெருமக்கள் நினைவில் கொள்ள வேண்டும் மருத்துவர் குலம் என்றால் இன்றைக்கு நாவிதர் என்றும் முடித்திருத்துவோர் என்றும் பேசப்படும் மருத்துவர் குலம் என்றால் அன்றைக்கு மருத்துவம் பார்த்தவர்கள் பிரசவம் பார்த்தவர்கள் மருத்துவ குல மக்கள் கோயில்களில் பூஜை செய்தவர்கள் பெருமக்களே வன்னார் நாவிதர் பண்டாரங்கள் தான் ஓதுவார்கள் சித்தர்கள் தான் நம் கோயில்களெங்கும் வழிபட்டு கொண்டிருந்தவர்கள் பிறகு அவர்கள் நுட்பமாக வெளியேற்றப்பட்டு இன்று என்ன நடக்கிறது என்று பாருங்கள் தமிழனின் வழிபாட்டு தலங்களிலே தமிழ் இறக்கி முன்பே தாய்மொழி தமிழிலே வழிபட முடியாத ஒரு பெருங்கொடுமை மொழி என்பது ஒவ்வொரு இனத்தின் உயிர் உரிமை என்பதை அடிப்படை உரிமை என்பது கூட அல்ல உயிர் உரிமை என்பதை என் அன்பு சொந்தங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் அந்த நிலையில் வீழ்த்தப்பட்டு கிடக்கிற நாம் வரலாறு தான் எந்த ஒரு இனத்திற்கும் வழிகாட்டும் வரலாற்றை படிக்காதவன் வரலாற்றை படைக்கவே முடியாது என்கிறார் புரட்சியாளர் அனல் அம்பேத்கர் அவர்கள் வரலாற்றில் தெளிவு வராத நாம் எந்த காலத்திலும் எழுச்சி வர முடியாது வரலாற்றை மறந்துவிட்ட இனம் சுடுகாட்டில் இறந்து கிடக்கிற பிணம் என்கிறான் ஹோசிமின் எனவே வரலாறு தான் ஒவ்வொரு தேசிய இனத்திற்கும் வழிகாட்டுகிறது அப்படித்தான் நமது முன்னவர் நம்முடைய பெருமைக்குரிய பாட்டனார் விஸ்வநாதாசனுடைய வரலாறு நமக்கு வழிகாட்டுகிறது அடிமை வாழ்வினும் உரிமை சாவு மேலானது சரணடைந்து வாழ்வதைக் காட்டிலும் சண்டையிட்டு போராடி சாவது மேலானது என்கிற அந்த வாழ்க்கை அந்த கோட்பாட்டை நமக்கு அது வலியுறுத்துகிறது எடுத்து காட்டுகிறது சுதந்திரமற்ற மனித வாழ்க்கை அறுத்தமற்றது என்கிறார் எங்கள் தலைவன் மேதகி பிரபாகரன் அவர்கள் சுதந்திரம் எமது பிறப்புரிமை என்றார் பழகங்காதர திலகர் சுதந்திரம் என்பது மானுட குலத்தின் பிரிக்க முடியாத உரிமை பிறப்பு உரிமை என்கிறான் புரட்சியாளன் பகத்சிங் அப்படி ஒவ்வொரு மனிதனின் சுதந்திரமும் சுதந்திரம் என்ற சொல்லுக்கு அர்த்தம் தெரியாதவனுக்கு கூட சுதந்திரம் தேவைப்படுகிறது வண்டிக்கு அச்சாணி போல பறவைக்கு இறக்கை போல மனிதனுக்கு முதுகெலும்பு போல சுதந்திரம் அவசியம் அந்த சுதந்திரத்திற்காக போராடி இன்னுயிரை ஈந்த பெருமகனார்தான் தான் நம்முடைய தியாக பெரும்பாட்டன் விஸ்வநாதாஸ் என்பதை தமிழ் இளம் தலைமுறையினர் மறந்துவிடக்கூடாது நினைவில் வைத்து போற்ற வேண்டும் தம்பி ராஜா சொன்னது போல நாங்கள் நாம் தமிழர் கட்சிக்காரர்கள் பிறந்த நாளை போற்றுவதில்லை நினைவு தினத்தை தான் போற்றுவோம் அதுதான் தமிழன் மரபு பிறக்கும் போது எங்கள் தா எங்கள் பாட்டனார் தியாகி வீரப்பெரும் தியாகி விஸ்வநாத இல்லை வெறும் தியா விஸ்வநாததாஸ் இறக்கும்போதுதான் அவர் தியாகி விஸ்வநாததாஸ் ஒரு மனிதன் தனக்காக வாழ்ந்து இறந்தால் அவன் மனிதனாகிறான் பிறருக்காக வாழ்ந்து இறந்தால் அவன் புனிதனாகிறான் போற்றப்படுகிறான் அப்படி அவர் பிறருக்காக வாழ்ந்து இறந்ததாலே புனிதனாகி இன்று நம் எல்லோராலும் போற்றப்பட்டு கொண்டிருக்கிறார் அப்படிப்பட்ட மகத்தான தலைவருக்கு ஒரு பெருமகனாருக்கு அவருடைய பிறந்த நாளில் அவருடைய பிள்ளைகள் பெருமிதத்தோடும் திமிரோடும் நம் புகழ் வணக்கத்தை செலுத்துவோம் வீரப்பெரும் தியாகி நம்முடைய பாட்டனார் விஸ்வநாதாஸ் அவர்களுக்கு பெருமை மிகுந்த என் புகழ் வணக்கத்தை செலுத்துவதில் மகிழ்கிறேன் நன்றி வணக்கம்